மொத்தம் மூணு போர்ஷன் இருக்குது. வாடகை வருமானம் தர மாதிரி ப்ராப்பர்ட்டி ஒன்று, ரெண்டாவது புது ப்ராப்பர்ட்டி வேறு. பொட்டானிக்கல் கார்டன் ரொம்ப பக்கத்தில் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் நிற்கிறோம். நீங்கள் வந்து பால்கனி பார்த்தீங்கன்னா தெரியும், ஆஸ் பர் வாஸ்து பிரகாரம் அமைஞ்சிருக்குது. ஸோ நிறைய விஷயங்கள் நீங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். இன்னைக்கு நம்ம ரொம்ப அழகான வீடு, மூணு போர்ஷன் வீடு, ரொம்ப சூப்பரான லொக்கேஷனு. லொக்கேஷனை பற்றி அப்புறம் சொல்கிறேன், ரொம்ப வேல்யூவான லொக்கேஷனு. ஸோ நிறைய விஷயங்கள் நீங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். மொத்தம் மூணு போர்ஷன் இருக்குது. நாங்கள் உள்ளுக்குள்ளே ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். இது வந்து பார்க்கிங் ஏரியா. கீழே அப்படியே டூ பிஹெச்கே, ரொம்ப விசாலமான ஹாலு, கிச்சன் எல்லாமே இருக்குது. அதுக்கு மேலே ஒன்று. ஸோ ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம் வாங்க. வந்து படிக்கட்டு ஏரியாவிலேருந்து பேசிட்டு இருக்கேன் நான். ஸோ அது வந்து கீழே வந்து அது க்ளோஸ் பண்ணிருக்குது, அதே மாதிரி மேலே வீடு இருக்குது. அதை நம்ம வந்து பார்க்க பார்த்தோம்னாக்கா ஈவனாக ஒரே மாதிரி தான் இருக்குது. வாங்க போகலாம். ஸோ இது வந்து நம்ம பால்கனியில் நின்று பேசுகிறோங்க. பால்கனி அப்படியே வராண்டா, உள்ளுக்குள்ளே போனோம்னாக்கா வீடு. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் நிற்கிறோம். நீங்கள் வந்து பால்கனி பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த வியூ பாருங்கள். அந்த பார்க்கும் போதே தெரியுது பாருங்கள். ஸோ நான் எந்த லொக்கேஷன் சொல்கிறேன்னு சொன்னேன் இல்லைங்களா, அந்த லொக்கேஷன் வந்து மாதாவரம் ஹில் காலனி, அதனுடைய காம்பவுண்ட் ஒட்டின மாதிரி இருக்குது. இந்த பக்கம் ரொம்ப ரிச்சான ஒரு விஷயம் இருக்குது. பொட்டானிக்கல் கார்டன் ரொம்ப பக்கத்தில் இருக்குது. ஸோ லொக்கேஷன் ஒரு அடுத்து சொல்கிறேன். இங்கே அழகாக நீங்கள் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஹாலுக்குள்ளே நம்ம போகிறோம் வாங்க. இப்போ நம்ம வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிறோம். ஹால் பாருங்க, இதே மாதிரி தான் இதே மாதிரி தான் கீழே இருக்கிறதும் இருக்கும், மேலே இருக்கிறது சின்ன சேஞ்சஸ் இருக்கும். இங்கே பாருங்க கிச்சனு. இது வந்து தெற்கு பார்த்த மாதிரி வீடுங்கிற பெட்ரூமு. ஸோ பெட்ரூமு நல்லா பெருசாக இருக்கு. அடுத்து இன்னொரு பெட்ரூமு சின்னதாக இருக்கு. அது ஒரு அட்டாச் பாத்ரூமு. ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஸோ இது பார்க்கும்போது தெரியும் ரொம்ப சிம்பிளாக இருக்குது. பால்கனி ரோடு இருக்குது. புதுசு தான், ரொம்ப ரீசெண்டாக கட்டினது தான். எல்லா டீட்டெயிலும் சொல்கிறேன் நான். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இங்கே பாருங்கள். ஸோ இது வந்து பாருங்கள், பெரிய கண்ணாடிலாம் கொடுத்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ மேலே வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்க்க முடியல. இப்போ நம்ம இதை பார்த்த மாதிரி தான் கீழே இருக்கும். விலை வரும், இன்னும் டீட்டெயிலிங்காக லொக்கேஷன் வரும் சொல்கிறேன் வாங்க. மொத்தம் மூணு போர்ஷன் வீடு சொன்னாங்க பார்த்தீங்களா, மூணுமே சேர்ந்து ஒரு முப்பத்தெட்டுலேருந்து நாற்பதாயிரம் ரூபா வாடகை வருது. வாடகை வருமானம் தர மாதிரி ப்ராப்பர்ட்டி ஒன்று, ரெண்டாவது புது ப்ராப்பர்ட்டி வேறு, நாலு வருஷம் தான் ஆகுது. அது இல்லாமல் நல்ல லொக்கேஷனில் இருக்குது.
அந்த ஃப்ரண்டேஜை வந்து வேஸ்ட் பண்ணாமல் ரொம்ப அழகாக தெளிவாக கட்டிருக்கிறாங்க. ஆஸ்பர் வாஸ்து பிரகாரம் அமைஞ்சிருக்குது. இடத்தினுடைய அளவு வந்து பதினேழுக்கு நாற்பத்தஞ்சு, எழுநூற்றி எழுபது ஸ்கொயர் ஃபீட்டு, ரெண்டாயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட்டு அப்படியே கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிருக்காங்க. அதுக்கு மேலேயே வருது. Location நான் சொல்கிறேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, ரொம்ப இம்பார்ட்டண்டான Location. இப்போ நேராக போய் ரைட்டு போனால் இது வந்து kodungaiyur ரோடு. நேராக போய் ரைட்டு போனோம்னாக்கா பாரதி நகர் பஸ் ஸ்டாண்ட் வந்துடும், திருத்தணி நாடக காலேஜ் போகிறோம், kodungaiyur போகிறோம், எம்கேபி நகர் போகிறோம், சர்மா நகர் போயிடும். லெஃப்டில் போனாக்கா உங்களுக்கு வந்து ம மணலி பஸ் ஸ்டாண்ட் வந்துடும். நல்ல Location. ரொம்ப பக்கத்தில் மில்க் காலனியோட காம்பவுண்ட் இருக்குது. மாதாரம் மில்க் காலனிக்கு ரொம்ப பக்கத்தில். இந்த வீடு பார்க்கும்போதே தெரியும் புதுசு. இன்னும் ஒரு மூ மூணுலேருந்து நாலு வருஷம் இருக்கும். ஸோ ரொம்ப ரீசனபிள் பட்ஜெட்டில் வந்திருக்குது. இன்னும் பதினஞ்சு ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம் ரூபா. இது ரொம்ப டீசென்ட் ப்ரைஸ் தான். ஏன்னா மூணு ப்ரே போர்ஷனு, ரொம்ப நல்ல Location வேறு, தெற்கு பார்த்த மாதிரி ப்ராப்பர்ட்டி, அப்ரூவல்லாம் இருக்குது. புக்கிங் கான்டாக்ட் பண்ணுங்கள், வந்து பாருங்கள். நம்ம வீடு ரியல் எஸ்டேட் நான் உங்களுக்கு எங்களோட அசோசியேட் மிஸ்டர் ஜவஹர் நம்பர் தரையில் தெரியுது. என்கொயரிக்கு பிடிச்சிருந்துன்னா கால் பண்ணுங்கள். வாழ்த்துக்கள்.